அல்லாஹ்வுடைய தண்டனை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் இந்த வழிமுறையை காட்டுறீங்க? ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை தன்னுடைய ரப்பிட சொல்லும் பொழுது வேற யாருக்கும் அது தெரியக்கூடாது. அப்படி தெரிந்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். குல்லு உம்மத்தி முஆஃபன் இல்லல் முஜாஹிரீன் என்ற உம்மத்துல எல்லாருக்கும் மன்னிப்பு இருக்குது. ஆனால் பாவங்களை பகிரங்கப்படுத்துவர்களை தவிர, யா அல்லாஹ் நான் அப்படி செஞ்சிட்டேன், யா அல்லாஹ் நான் அநியாயம் செஞ்சிட்டேன், நீ கத்தி கதறதுக்கு அல்ல தௌபா. நீ உன்ட ரப்புட்ட கேளு, தனிமையில கேளு, அதுதான் தௌபா. நீ தனியில கேளு. உனக்கு எனக்கு தௌபா கேட்க தெரியாது, என்ன தௌபா கேட்க தெரியாது? கையை உயர்த்தி யா அல்லாஹ் என்ன மன்னிச்சுன்னு கேட்கறது என்ன? தமிழ்ல கேட்க தெரியாதா? கடையில போய் சாமான் வாங்க தெரியுது, மனைவிக்கு உடுப்படுத்து கொடுக்க தெரியுது, அல்லது தொழில் செய்ய தெரியுது, அல்லாட்ட கேட்க தெரியாதுண்டா? நீங்க அல்லாஹ்வுக்கு முன்னால கையை உயர்த்தி யா அல்லாஹ் யா ரஹ்மானே என்று அழைச்சு துவா கேளுங்க. அல்லாஹ் தெரியாமல் நீங்க கேட்கிறீங்களே, அதை அல்லாஹ் ரசிச்சு உங்களை மன்னிப்பான். என் அடியானுக்கு என்ன எப்படி கூப்பிடுறேனே தெரியாது, ஆனாலும் என்னிடம் கேட்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறதே, அதை அல்லாஹ் பார்த்து ரசிக்கிறான். அதனால பிழையில தொடர்ந்து இருக்கணும் இல்லை. இது ஹதீஸை வச்சு சொல்றேன். Quran ஐ திக்கி திக்கி ஓதினால் 2 மடங்கு நன்மை கிடைக்குமா இல்லையா? 2 மடங்கு நன்மையா கிடைக்குமா இல்லையா? அப்ப நாங்க தெரியாட்டியும் என்ற ரப்பிட்ட போறதை அல்லாஹ் விரும்புகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, உலமாக்களே, அறிஞர்களே, மௌலவிமார்களே, அல்லாஹ் பாதுகாத்த நல்லவர்களை தவிர நீங்கள் 27 என்று, 23 என்று, 21 என்று, அல்லது இன்று தௌபா என்று, வெள்ளிக்கிழமை என்று, வெள்ளிக்கிழமையுடைய நாளில் 10 மணிக்கு சிறப்பு தௌபா நிகழ்ச்சி, பெண்களுக்கான தௌபா யார் கொண்டு வந்தது? ரசூலா செஞ்சாங்களா? இந்த பித்அத், இந்த வழிகேடு, இது நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் ஒரு இபாதத்தை நீங்கள் தடை செய்கிறீர்களா என்று கேட்கலாம். இபாதத்தை இபாதத்தாக செய்யுங்கள். உங்கள் சிந்தனையில் இருப்பதை வைத்து உங்கள் ரப்பை வணங்காதீர்கள். உங்கள் ரப்பு தந்ததை கொண்டு, உங்களுடைய ரப்புடைய தூதர் தந்ததை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள். நீங்களா உருவாக்குறதுக்கு நீங்க யாரு? அன்புக்குரிய சகோதரர்களே, அது கூடாது. எங்கட ரப்பை நாங்க தனிமையில் அழைக்கணும். என்ற ரப்புட்ட நான் என்ற குறைகளை முறையிடணும். என்ற ரப்பு என்னை மன்னிப்பான். மௌலைமார் கேட்டா தான் அல்லாஹ் மன்னிப்பான் எங்கேயாவது ஹதீஸ்ல இருக்குதா? மௌலைமார் சொல்லி கொடுத்தா தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் எங்கேயாவது ஹதீஸ்ல இருக்குதா? ரொப்ப அஷ்அத வ அக்பர், ரொப்ப அஷ்அத வ அக்பர் மத்ஃபூஉம் பில் அப்வாப் லவ் அக்ஸம அலா அல்லாஹி லபர்ர, ரவாஹுல் புகாரி. எத்தனையோ தலைவிரி கோலமாக புழுதி படிந்த மேனியோடு எத்தனையோ பேர் இருப்பார்கள். அவர்களை யாரும் கணக்கெடுக்க மாட்டாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியம் செஞ்சு ஒரு விஷயத்தை சொன்னால் அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். இது புகாரில் வர ஹதீஸ். இதுல ஏண்ட துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா? உட்கார்ந்திருக்கிறவங்கள்ட்ட யாராவது ஒருவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுமான்னு தெரியாது. இங்க இருக்கிறவங்கள யார் அல்லாஹ்க்கு நெருக்கமானவங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க இப்படி ஓதுறோம், இப்படி தொழுவிக்கிறோம், பயன் மாட்டேங்கிறதால நாங்க வழி அல்ல. அன்புக்குரிய சகோதரர்களே, பாவம் செய்கிறவர்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்க எல்லாருக்கும் கூப்பிட்டு நான் தான் துவா கேட்பேன், நீங்க எல்லாம் ஆமீன் சொல்லுங்கண்டா. நீங்க துவா கேட்கறதுக்கு நீங்க 100 பேருக்கு ஒரு ஆள் தான் அல்லாஹ்விடத்துல உயர்ந்தவரா?
7-8 வருஷம் மதரசாவில் படிச்சு சர்டிபிகேட் எடுத்து விட்டால் அவர் மட்டும்தான் தௌபா செய்யணுமா? அவர் மட்டும்தான் இஸ்திக்ஃபார் செய்யணுமா? அவருக்கு மட்டுமா ரப்பு இரக்கமுடையவன்? இல்லை. நீங்க ஒவ்வொருவரும் ரப்ப விளங்கணும். நீங்க ஒவ்வொருவரும் என்ற ரப்பு என்னோட இரக்கம் விளங்கணும். ஒவ்வொருவரும் என்னுடைய ரப்பு என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவான் என்பதை விளங்க வேண்டும். ஒவ்வொருவரும் என்னுடைய ரப்பு என்னை மன்னிப்பான் என்று விளங்க வேண்டும். ஒவ்வொருவரும் என்னுடைய ரப்பு அவன் மகத்தான மன்னிப்பாளன், நான் அவன்கிட்ட கேட்கணும் என்று விளங்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளை, தாய்மார்களே, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இங்கு அந்த வழிகேடுகளை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டலின் அடிப்படையில், Quran Sunnah அடிப்படையில், தெளிவான கொள்கையிலிருந்து இங்கு செய்யப்படுகிற வணக்க வழிபாடுகளில் நீங்கள் வழிகேடுகளை பார்க்க மாட்டீர்கள், பித்அத்துகளை பார்க்க மாட்டீர்கள். தொழுகைக்கிடையிலே புதுசு புதுசாக ஒரு 10 கடையில் ஒரு ரஹ்மத், இன்னொரு 10 கடையில் ஒரு மக்ஃபிரத், இன்னொரு 10 கடையில் நரக விடுதலை, இப்படி தொழுகைக்கிடையிலே ஓதல்கள். முதல் 10 ரஹ்மத்துக்குரிய 10 என்று ஒதுக்கிட்டார்கள். அதுல ரஹ்மத்தை மட்டும்தான் கேட்கணும். அப்ப முதலாவது 10ல் ஒரு நாள் மூத்தா போய்த்தாரு, அவருக்கு மன்னிப்பும் இல்லை, நரக விடுதலையும் இல்லையா? எல்லா காலங்களிலும் அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த செய்தி சஹீஹ் இப்னு ஹுசைமாவில் வருகிறது. சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு ரிவாயத் செய்கிறார்கள். அதில் வரக்கூடிய அலி இப்னு ஸைத் இப்னு ஜுதான் என்பவர் பலவீனமானவர், ஒட்டுமொத்த அறிஞர்களாலும் இவர் பலவீனமானவர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். எனவே அந்த செய்தி பலவீனமானவர். இன்னொரு அறிவிப்பாளர் தொடரிலே வரிசையிலே யூசுப் பின் ஜியாத் என்பவர் வாரார். எனவே அந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. எந்த வகையில் பார்த்தாலும் அப்படி ஒரு செய்தி கிடையாது. முதல் 10 ரஹ்மத், இன்னொரு 10 மக்ஃபிரத், கடைசி 10 நரக விடுதலை. அதே மாதிரி ரமலானில் செய்யப்படுற ஒரு ஃபர்லுக்கு எத்தனை மடங்கு? 70 மடங்கா, 60 மடங்கு, 70 மடங்கு சொல்லுவாங்க. ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கா? இல்ல. ஒரு சுன்னத்தை செஞ்சா ஃபர்ல் நன்மை அந்த ஹதீஸ்ல தான் வருது. அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. ஆனால் ரமலான்ல செய்யப்படுற நன்மைகளுக்கு அல்லாஹ் அவனுடைய புறத்தால் உயர்ந்த கூலிகளை தருவான் என்பதில் மாற்றம் கிடையாது. ஆனால் அதை தீர்மானிக்கிற, டிசைட் பண்ற இடத்துல நானும் நீங்களும் இல்லை. ஆதாரபூர்வமான செய்தி இருக்குதா? செயல்படுவோம். அப்படி இல்லையா, நாம் எது வந்திருக்குதோ அதை எடுத்துக்கொண்டு செயல்படுத்துவோம். அல்லாஹ்விடத்துல ரஹ்மத்தை கேளுங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அது கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் கேட்கணும், ஒவ்வொரு வேளையிலும் கேட்கணும். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு ஒவ்வொரு நேரமும் கேட்கணும். தொழுது முடிஞ்சா இஸ்திக்ஃபார். காலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி 70 மர்ரா வ ஃபீ ரிவாயத்தில் புகாரி 100 மர்ரா. புகாரில் வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடம் நான் 70 விடுத்தம், இன்னொரு அறிவிப்பில் 100 விடுத்தம் இஸ்திக்ஃபார் செய்கிறேன், தௌபா செய்கிறேன் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் இரக்கமுடையவன் என்றால் அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அன்பை அடைகிறதுக்கு எங்களுக்கு தரப்பட்ட வழிமுறை அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். என்ன இவன் செய்கிற பாவத்தை விட அதிகமாக மன்னிப்பு தேடுறானே, செய்கிற பாவத்தை விட என்ன நாடி வாரானே என்று அல்லாஹ்வுடைய அன்பை பெறுகிற பொழுது அல்லாஹ்வுடைய அன்பின் பரிசுதான் சுவர்க்கம். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரியா அல்லாஹ், என்னுடைய தவறுகளை மன்னிச்சிரியா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி.
தொழுது முடிஞ்சால் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதே மாதிரி நாங்க எந்த வேளையிலும் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி 100 விடுத்தம். யார் ஒரு மனிதன் மன் கால சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி ஃபீ யௌமின் 100 மர்ரா ஹுத்தத் ஹதாயாஹு வ இன் கானத் மித்ல ஜபதில் பஹர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரில் வரக்கூடிய ரிவாயத், யார் ஒரு மனிதன் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி என்று ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் சொல்லுகிறானோ அவனுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அவனுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி 100 விடுத்தம் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் போகும்? இந்த சுன்னாக்களை நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். இந்த இஸ்திக்ஃபார்களை பொருள் உணர்ந்து ஓதுவதற்கு நாங்கள் ஊக்குவிக்க வேண்டுமே தவிர, மனிதர்களுடைய அறியாமையை எடுத்து மனிதர்களுடைய அறியாமையை விளங்கி நாங்கள் புது புது வணக்கங்களை உருவாக்கி அதை பள்ளி வாசல்களிலே கொண்டு வந்து மார்க்கமாக நாங்கள் கொடுத்தோம் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் விசாரிக்கப்படுவோம், குற்றம் பிடிக்கப்படுவோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹ், இந்த இஸ்திக்ஃபாரை பொருள் உணர்ந்து ஓதுங்கள், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். வ இன் கான கத் ஃபர்ர மின ஸஹஃப், யுத்தத்திலிருந்து புறமுதுகை காட்டி ஓடினாலும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப இந்த துஆவை இஸ்திக்ஃபார் ஓதுனா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ், இது சரியான செய்தி. இப்ப யுத்தத்தில இருந்து புறமுதுகு காட்டி ஓடினால் அது பெரும்பாவம். எங்கெல்லாம் ஹதீஸில் பாவங்கள் மன்னிக்கப்படும் வருதோ, இது நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. எங்கெல்லாம் ஹதீஸில் பாவங்கள் மன்னிக்கப்படும், தொழுதால் பாவம் மன்னிக்கப்படும், ஒது செஞ்சா பாவம் மன்னிக்கப்படும், இப்படி வருகிற செய்திகள் எல்லாமே ஹதீஸ்ல எங்க வந்தாலும் அது சிறு பாவங்களை தான் குறிக்கும். சிறு பாவங்களை தான் குறிக்கும். பெரும் பாவங்களுக்கு தௌபா செய்யணும், சிறு பாவங்களுக்கு இஸ்திக்ஃபார். பெரும் பாவங்கள் நிறைய இருக்குது. இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அல் கபாயிர் ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கிறார், பெரும் பாவங்கள். அப்ப இந்த பெரும் பாவங்களுக்கு நாங்கள் அல்லா இடத்துல தௌபா செய்ய வேண்டும். அப்ப இந்த ஹதீஸ்ல இஸ்திக்ஃபார் சொல்லப்பட்டிருக்குது, சிறப்பு எப்படி சொல்லப்பட்டிருக்குது? பெரும் பாவத்தை மன்னிக்கும் என்று. சில அறிஞர்கள் இதுக்கு ரெண்டு கருத்து சொல்லுவாங்க. சில அறிஞர்கள் சொல்லுவாங்க, இந்த இஸ்திக்ஃபாருடைய அருளினால், இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவதினால் ரசூலா சொன்னாங்க, இந்த இஸ்திக்ஃபாரினால் பெரும்பாவம் மன்னிக்கப்படும் என்று நேரடியாக அர்த்தம் சொல்கிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் இந்த இஸ்திக்ஃபார் அவ்வளவு மகத்தானது என்பதை உணர்த்த அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொன்னார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓத வேண்டும்.